வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar ஓட அருள் விளக்க மாலை அதுல இருந்து சில முக்கியமான பகுதிகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா, இது Arutperunjothi ஆண்டவரே Vallalar கிட்ட பேசின மாதிரி அமைஞ்ச பாடல்கள் இல்லையா?
ஆமா, இதுல குறிப்பா இந்த பாரம்பரிய நூல்கள் மெய்யறிவு பத்தின பார்வை அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்க போறோம்.
சரிதான்.
சரி, அப்போ முதல்லயே ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற விஷயத்துக்கு போலாமா? இந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் ஒரு இந்திரஜாலம் மாதிரி, ஒரு மாயைன்னு இந்த பாடல்கள் சொல்ற மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுதான் இதுல ஒரு முக்கியமான புள்ளி. எல்லா நூல்களையும் சாலம், அதாவது மாயைன்னு தெரிஞ்சுக்க சொல்ற மாதிரி இருக்கு.
இது கொஞ்சம் அதிர்ச்சியா இல்லையா? நாம ரொம்ப உயர்வா நினைக்கிற நூல்கள்.
ஆமா.
சரி, இதுக்கும் Vallalar உக்கும் ஒரு தனிப்பட்ட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே. அவருக்கு ஏதோ ஒரு விசேஷமான நிலை, திருவருட்செங்கோல் கொடுத்த மாதிரி எல்லாம் குறிப்புகள் இருக்கே.
ஆமா, இருக்கு. Vallalar உக்கு அந்த திருவருட்செங்கோல் கொடுத்து அருள் ஒளியால வழிநடத்தணும்னு கட்டளை வந்ததா பாடல்கள் சொல்றதா இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பிரம்மா, உருத்திரர்கள், நாரணர் அதாவது விஷ்ணு, அப்புறம் இந்திரர்கள், அருகர், புத்தர், இவங்க மாதிரி பெரிய பெரிய மதத் தலைவர்கள் எல்லாரும் அவங்களும் ஓரளவு, அதாவது சிறிதே அருள் ஒளியை பெற்றிருந்தாலும் அவங்க உலகத்துல தங்களோட மனம் போன போக்குல விளையாடுற சிறு பிள்ளை கூட்டம் மாதிரி தான் செயல்பட்டாங்கன்னு.
சொல்லுங்க. இருங்க, என்ன சொல்றீங்க? பிரம்மா, புத்தர் இவங்களையெல்லாம் சிறுபிள்ளைங்கன்னு சொல்றாங்களா? இது ரொம்ப ஒரு வலுவான ஒப்பீடா இருக்கே.
ஆமா, கொஞ்சம் யோசிக்க வைக்கும். இந்த மூலத்தோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது அவங்க அடைஞ்ச நிலை முழுமையானதில்ல. அவங்க அவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு சில வழிகளை காட்டினாங்க. ஆனா Vallalar பெற்றதா சொல்ற அந்த Arutperunjothi அனுபவம் அது இது எல்லாத்தையோட மேலானது, முழுமையானதுன்னு காட்ட முயற்சி பண்றாங்க.
ஓ, அதனால Vallalar ஓட சுத்த சிவ சன்மார்க்கம் மத்ததை விட உயர்ந்ததுன்னு நிறுவ பாக்குறாங்க.
ஆமாம், அத Vallalar அந்த அருட்பெருஞ்சோதியோட துணையோட தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு அறிவுறுத்தப்படுது.
புரியுது. அப்போ இந்த நேரடி அனுபவம், இந்த Arutperunjothi, இதுதான் உண்மையா அறியறதுக்கான ஒரே வழியா? இப்ப வேதாந்தம் சித்தாந்தம்னு பெரிய தத்துவங்கள்லாம் இருக்கே, அது வழியா உண்மையா அறிய முடியாதா?
நல்ல கேள்வி. இந்த பாடல்கள் அதை ரொம்ப அழுத்தமா சொல்ற மாதிரி தான் தெரியுது. அதாவது வேதாந்தமோ சித்தாந்தமோ சொல்ற அந்த கடைசி உண்மை இருக்கு இல்லையா, அத கூட அந்த சுத்த சிவ சன்மார்க்க நிலையிலிருந்து அந்த பெருஞ்சோதியை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர வேற யாராலையும் வேற எதனாலையும் அதை அறிய முடியாதுன்னு எவராலும் பிறதொன்றால் கண்டறிதல் கூடான்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்றாங்க.
ஆமாம். அப்போ தியரி மட்டும் பத்தாது, பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த நேரடி இறை அனுபவம் தான் முக்கியம்னு சொல்றாங்க.
கரெக்ட். வெறும் அறிவு சார்ந்த ஆய்வு மட்டும் போதாது, அந்த Arutperunjothi அனுபவம் அதுதான் இங்க மையம்.
அதனால தான் கடைசியில ஆண்டவரே Vallalar ர வாழ்த்துற மாதிரி முடியுதா?
ஆமா, என் ஆணை மகனே, Arutperunjothi யை தவறாது பெற்றனேனி வாழ்கன்னு அந்த ஆண்டவரே சொல்ற மாதிரி முடியுது. இது அந்த அனுபவத்தோட உறுதித்தன்மைய, முக்கியத்துவத்தை காட்டுற மாதிரி இருக்கு.